தமிழக வெற்றி கழகம் ஆ, சுற்றுப்பயணம் வெற்றியாளன்னு சொல்லி நீங்க முக்கியமாக வேண்டுதல் வச்சதா ஒரு தகவல்.
நான் இருக்கலாம். ஆஹ் என்னன்னா மெயினாக வந்து TVK தலைவரும் என்னுடைய நண்பருமான விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வெற்றி பெறன்றதுக்காக ஆஹ் இங்க நான் சாமி இன்னைக்கு பூஜை பண்ணிருக்கேன்.
ஆனா இப்ப எல்லா இடத்துலயுமே வந்து அஹ், விஜய் போற இடத்துலலாம் வந்து மக்களுடைய கூட்டம் எழுச்சி அதிகமா இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி தருமா?
பாலாஜிக்கு அவ்வளோ கூட இருக்கும்போது விஜய் எங்க இருக்காரு உச்சத்துல, அவர் கூட்டம் வராம இருக்குமா? கூட்டம் வந்தா வந்துட்டு போட்டோம். மக்கள் தீர்ப்பு மகசன் தீர்ப்பான் மாறும், டெஃபினட்டா மாறும், டெஃபினட்டா மாறும்.
இல்ல அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா?
மாற்றம் ஒன்று தேவைன்றாங்க, கண்டிப்பா மாற்றம் ஏதாவது கிடைக்கும்.
ஐயா, கவின் கொலை வழக்குல ஒரு பகிரங்க வீடியோ ஒன்று வெளியிட்டீங்க. அதாவது இந்த கோபி சுதாகர் சம்பந்தமா. இப்போ அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ், அதாவது அந்த பெண்ணோட தாயார் இது வரைக்கும் கைது பண்ணல. அது சம்பந்தமா ஏதாவது?
ம் ம் இது நடந்து தானே இருக்குது. இந்த நா- நாலு வருஷத்துல மிகப்பெரிய சாதனையே அதுதான் அவங்களுக்கு. அதாவது வந்துட்டு ஒரு ஆண கொலை கொலை ஒன்று பண்றாங்க. அப்புறம் வந்து அந்த இது ஸ்டேஷன்ல இது பண்ணி அந்த இது பண்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு கட்டுப்பாடு எடுத்து வரணும். இல்லை, நான் நான் தான் முதல் முதல்ல அதுக்காக பேசுறது. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை, இப்போ உயிர் போயிடுச்சு, அதுக்கான நடவடிக்கை கவர்மெண்ட் எடுக்கணும்.
அதாவது தமிழக காவல்துறையால அந்த அம்மா ஒன்றும் கைது பண்ண முடியல.
அப்ப அந்த அம்மா யாருடைய யாருடைய இந்த இந்த ஆட்சியிலே பெரிய விஷயம் யார் அந்த சார், அதுதான் மேட்ரு. யார் அந்த சார், அந்த சார் யாருன்றது அவங்களுக்கு தான் தெரியும்.